எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு எல்லாருமே அப்படியே போயிடுறீங்க. வீடியோ பார்க்குறதோட இல்லாமல் எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட மட்டும் இல்லாமல் லைக் போட்டுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குறது என்னென்னா, நம்மள்ட்ட ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம ரூப்ஜந்து ஏரி வவ்வால் வளர்க்க போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு நம்மளுக்கு குஞ்சு ஃபீடு வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அந்த வலையெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இருக்கிற கம்பு, இந்த கம்பை வாங்கி கீழே கூர் செதுக்கிட்டு இந்த கம்பை வந்துட்டு அந்த குளத்துல ஊன்றாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லா சைட்லேயும் கம்பை ஊனிட்டு அந்த வலையை எடுத்து கட்டணும். கட்டிட்டு இந்த வலையில தான் வந்துட்டு அந்த மீனை ஃபஸ்ட்டு வளர்க்கணும். ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப சின்ன சைஸு. அந்த வீடியோ வரும்போது பார்க்கலாம். இந்த வலை இந்த வலையை வந்துட்டு மொத்தம் மூணு அடி உயரம் இந்த வலை. அதனால் ரெண்டு அடி வந்துட்டு மேலேயும், ரெண்டு அடி வந்து தண்ணிக்குள்ளேயும் ஒரு அடி மேலேயும் வச்சு கட்டணும். கட்டிட்டு இது கட்டுறதுக்கு ஆரம்பித்தப்போ மணி அஞ்சு, இது முடிக்கிறதுக்கு மணி எட்டாயிடுச்சு.